வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு யாருக்குன்னு பார்க்கும்போது, பிறர்க்கென வாழ்ந்து உறவுகளின் சுமை தாங்கியாக உழைத்து பல மன அழுத்தத்திற்குள்ளாகி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த மாத பதிவை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்குறோம். இந்த பதிவு மூல நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாத நண்பர்களுக்கு பொருத்தமானதாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதமாவது மூலம் நட்சத்திரத்திற்கு உடல் நலம் தாண்டி வேலை வியாபாரம் கடந்து இனம் புரியாத மன அழுத்தம் குறையுமா அப்படிங்கிறத இந்த மாதம் நடக்கக்கூடிய இந்த கிரகநிலையோடு நாம் கம்பேர் பண்ணி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இது ஏன் நாம் எவ்வளோ டீப்பாக சொல்கிறோன்னு பார்த்தா, இப்போ நம்ம சந்திக்கக்கூடிய பார்க்கக்கூடிய தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்கள் அனைவருமே அளவு கடந்த சொல்ல மாளாத மன அழுத்தத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாத பலனை பார்க்கும்போது மாத ஆரம்பத்திலேயே கவலைகளை தாண்டி என்னன்னு சொல்ல முடியாத ஒரு யோசனை மனதளவில் அதிகமாகும். இந்த நிலை சூரிய பகவான் கடக வீட்டில், அதாவது முதல் இரண்டு வாரம் இருக்கார். ஸோ இந்த மூன்று நான்கு வாரத்தில் சிம்ம வீடுன்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டுக்கு மாற்றம் பெறும்போது இந்த அளவு கடந்த யோசனை, இந்த மன நிம்மதியின்மை இதெல்லாமே கொஞ்சம் மாறி இந்த ஒன்பதாம் வீடு அப்படிங்கும்போது இறை சிந்தனை, ஆன்மீக எண்ணம் மூலமாக குழப்பம், டென்ஷன் கொஞ்சம் சற்றே குறையக்கூடிய அளவுக்கு இருக்கிற மாதிரியான ஒரு மனநிலை கிரகநிலை இருக்குன்னு சொல்லி ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தையாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நிறைய பேர்னால எந்த கோயிலுக்குமே போக முடியாத ஒரு நிலை இருந்துச்சு இது வரைக்குமே. நாம் ஒன்று நினைப்போம், இந்த கோயிலுக்கு போகலாம், இந்த ஒரு வழிபாடு செய்யலான்னு சொல்லி, பட் அதெல்லாமே வந்து சரியாக போக முடியாது. ஆனால் அந்த தடையெல்லாம் நீங்கி தெய்வ வழிபாட்டில் இந்த மாதம் முழுவதுமே ஒரு ஆர்வம், நாட்டம் போயிட்டு வந்துட்டு ஒரு மனசு ரிலாக்ஸ் ஆகக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் மூல நட்சத்திரத்துக்கு நிறையாவே இருக்குது. புதன் பகவானுடைய நிலை எட்டாம் வீடாகிய கடகத்தில் மூன்றாம் தேதியிலிருந்து இந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து சூரிய பகவானோடு இணைகிறாரு. இந்த மூன்றாம் வாரம் என்ன நிலையில் இருக்கும் சூரிய பகவானால் அப்படின்னு பார்க்கும்போது, ஷேர் மார்க்கெட்டில் ஒரு நல்ல எதிர்பார்த்த ஒரு லாபம் கிடைக்கிறது, கமிஷன் பிஸ்னஸில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கிறது, ஒரு ஃப்யூச்சர் வந்து பிரைட் ஆகிறது. இன்சூரன்ஸ் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு லாபம் கிடைப்பது மட்டும் இல்லாமல் அந்த தொழிலில் வந்து சில நுணுக்கங்களை வந்து கற்றுக்கிறது, இந்த பிஸ்னஸில் ஒரு நல்ல அனுபவம் கிடைத்து அதன் மூலமாக வந்து நிறைய மாற்றங்கள், முன்னேற்றத்தை அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த இந்த புதன் பகவான் உருவாக்கி தருவார். மூன்றாம் வாரத்திற்கு மேலே ஒரு நல்ல நட்புகள் கிடைக்கிறது மூலமாக, நல்ல நட்பு அறிமுகமாகிறது மூலமாக, அப்படி கிடைக்கக்கூடிய அந்த ஆட்கள் மூலமாக தொழில் வியாபாரத்திற்கு தேவையான கான்டாக்ட்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். அதன் மூலமாக நம்ம பிஸ்னஸ் டெவலப் ஆகிறது நிறைய இருக்கும். ஸோ அதன் மூலமாகவும் தொழில் விரிவடைய, நட்பு வட்டம் விரிவடையவும், வருமானத்திற்கான ஒரு விளம்பரம் வந்து கிடைக்கிறதுக்குமே, அதன் மூலமாக நம்முடைய லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது வாழ்வாதாரங்கிறது மேம்படுறதுக்குமே அடுத்தவங்களுடைய ஒரு உதவி அப்படிங்கிறது இந்த மாதம் கிடைக்குங்க. அடுத்ததாக இன்னொரு குட் நியூஸ் என்னென்னு பார்த்தா, அதுவுமே ஏழாம் வீட்டில் குரு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் உடைய கூட்டணி அப்படிங்கிறது இந்த மாதம் சிறப்பாக இருக்குங்க. மோஸ்ட்லி வந்து ஒன்று இரண்டு கிரகங்கள் இணையும் போது மேக்சிமம் அது எந்த ராசிக்கு எப்படின்னு தெரியல, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சாபக்கேடு மாதிரி ஆகி போயிடுது. ஏன்னா மூன்று கிரகம் நான்கு கிரக கூட்டணி அப்படிங்கும்போது பெரிய பாடாக படிச்சிருக்கு. இந்த கோவிட் டைம்லாம் அப்படி தான் ஆச்சு. ஸோ அப்படி இல்லாமல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா குரு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவானுடைய அந்த கூட்டணி இணைவுங்கிறது ஒரு அற்புதமாக இருக்குமே. அதுவுமே ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் குடும்பத்தில் அதுவும் வாழ்க்கை துணையால் உருவான மன அழுத்தம், டென்ஷன் இதெல்லாம் மாறி மகிழ்ச்சியான மனநிலை கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய ஏழாம் வீட்டு சுக்கிர பகவான் வந்து கொடுக்குறாருங்க. அது என்ன மாதிரியான மன வருத்தம், மன அழுத்தம் இருந்தாலும் சரி, டென்ஷன் இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கவலை, சொல்ல முடியாத ஒரு கவலை, நண்பர்கள்ட்ட கூட ஷேர் பண்ணிக்க முடியல, வீட்டில் இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாமே மாறும். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் இழந்த நட்பு, இழந்த குடும்ப உறவுகள் அல்லது உங்கள் வாழ்க்கை துணை அல்லது நீங்கள் மதிப்புமிக்க பொருள்கள் தொலைச்சிருந்தீங்க அப்படின்னாலும் சரி, திரும்ப உங்கள் கைக்கு கொண்டு வந்து கொடுப்பதன் மூலமாக மன நிறைவை வந்து குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஸோ அப்படின்னா நம்மளுக்கு இழந்தது எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து மன நிம்மதியில் தான் வந்து நிற்கிது. அந்த மன நிம்மதி இந்த மாதம் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலங்களில் பார்த்திங்கன்னா பாடாய் படுத்தி வந்த பல உண்மைகளை புரிய வைத்த சனி பகவான் வக்கர நிலையில் மூன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால மனநலம் மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்லாமல் தொழில் வியாபாரம் வந்து சிறப்பாக இருக்கும். இதுதான் நமக்கு வேணும். ஏன்னா கையில் காசு இருந்துச்சுனாவே கொஞ்சம் மனசு கொஞ்சம் திருப்தியாக தெம்பாக இருக்கும். அந்த நிலையை வந்து சனி பகவான் உங்களுக்கு தராரு. மனதும் ஒருநிலைப்படும். தொழிலில் வந்து புதிய யோசனை, புதிய யுக்திகளை கையாளக்கூடிய வாய்ப்பு, அந்த சுய அறிவு, அதாவது ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு, இது வந்து உங்களுக்கு வந்து ஆக்டிவ் ஆகும். அதன் மூலமாக ஒரு நல்ல நுணுக்கங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்தை கற்றுக்கிறதுக்கோ அல்லது யாராவது ஒருவர் வந்து யாராவது ஒருவர் மூலமாக அதை கற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தி ஒரு பெரிய லெவலுக்கு நீங்கள் கொண்டு போகிறதுக்குமே ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். தொழில் வியாபாரம் டெவலப் ஆகும். அதோடு வந்து தொழில் விரிவாக்கம் நடக்கும். தொழிலை வந்து விளம்பரப்படுத்துறது, அதையோட முக்கியமாக புதிய ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லி நல்ல முன்னேற்றமான நிகழ்வுகள் மூல நட்சத்திரத்திற்கு நிறையாவே இருக்குது. நிறைய மூல நட்சத்திர நண்பர்கள் சொல்கிறது இந்த மாதம் இல்லை, கடந்த மாதங்கள்லேயே ஒரு பாசிட்டிவான ஒரு ஆன்சர் தான் நிறையா சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னுமே எனக்கு இது சரியில்லை அப்படின்னு யாரெல்லாம் வருத்தப்பட்டீங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து தொழில் அப்படிங்கிறது டெவலப் ஆகும். இதில் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேஷனாக நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம்னு பார்க்கும்போது நம்ம ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அந்த நிலையை வந்து நாம் எளிமையாக நம்ம கையாளணும். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆரோக்கியம். இந்த ரெண்டுமே வந்து நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி பவுல் மாதிரி. ஸோ இது வந்து எப்படி நம்ம சேஃப்டியாக வச்சுக்கிறோமோ, எப்படி நம்ம சேஃப்டியாக பார்த்துக்கிறோமோ அதுதான் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடிக்கு தொழில், வியாபாரம், நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு இது எல்லாமே வந்து டெவலப் ஆகும். இந்த ஆரோக்கியம் மற்றும் இந்த குடும்ப உறவுகள் மட்டும்தான் நீங்கள் இனி வரும் காலங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி பகவானோடு இணைந்து மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானுடைய பேரருள்னு சொல்லலாம், பேரருள்னு சொல்லலாம், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதன் மூலமாக மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கிது. அது என்ன ஒரு அற்புதமான பலன் பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் புது போஸ்டிங் கிடைக்கிறது, உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறது. அதே போல் சம்பள உயர்வு, நாம் செய்யக்கூடிய தொழிலில் நிபுணத்துவம் பெறுவது, அதாவது நம்ம பிஸ்னஸை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, அவங்களுக்கு புரிய வைக்கிறது, அவங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுத்து அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை புரிய வச்சு இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸ் சொல்கிற அளவுக்கு ஒரு வல்லுநர் ஆகிறது, இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறது. மொ பொதுவாக நீங்கள் வந்து அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு ஞானம் அப்படிங்கிறது இங்கே கிடைக்கும். இது அனைத்திற்குமே பொறுப்பேற்கும்போது யார் பொறுப்பேற்கிறாங்க அப்படின்னா, உங்களோட நட்சத்திர அதிபதியான கேது பகவான் ஒன்பதாம் வீடாகிய சிம்ம வீட்டிலிருந்து பாக்கியஸ்தானத்தில் மாறுவது ஒரு நல்ல அறிவையும் ஞானத்தையும் கொடுத்து வளர்ச்சி பாதையில் செல்லக்கூடிய இந்த மாதமாக அற்புதமாக முன்னேற்றமாகவும் தெளிவான ஒரு மனநிலையும் கேது பகவான் கொடுக்குறார். அவர் மட்டும் வந்து பயிற்சி ஆகலை, நம்ம வந்து வேறு லெவலுக்கு நம்மளை பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிறத இங்கே ஒரு ஒரு அற்புதமான ஒரு குட் நியூஸை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஓவராலாக நீங்கள் பார்க்கும்போது இது எல்லாமே வந்து ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குது. இந்த மாதம் மனம் சார்ந்த நிறைய விஷயங்களில் நிறைய மாற்றம் நடக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மனம் நிறைவான மன மகிழ்ச்சியான மாற்றங்களும் நிறைய வந்து ஒரு பாசிட்டிவான விஷயங்களும் நம்முடைய பிள்ளைகள் வகையிலும் சரி, பிஸ்னஸ் வகையிலையும் சரி, ஆரோக்கியம் சார்ந்தும் சரி, இப்படி எல்லா வகையிலையுமே ஒரு நல்லது நடக்கிறதுக்கு இந்த மாதம்ங்கிறது ஒரு பிள்ளையார் சுழியா. ஸோ பிள்ளையார் சுழியா நிச்சயமாக இந்த மாதம் அமையும். ஸோ நீங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கலாம், கண்டிப்பாக நீங்கள் தைரியமாகவும் இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் அப்படிங்கிறது ஒரு முதன்மையான ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கலாம். அதே போல் கேஸ்ட்ரிக்கு, வயிறு சார்ந்த ஒரு தொந்தரவு, ஒரு நிதானம் இல்லாமல் இருக்கிறது, அதாவது ஒரு தலை சுற்றல், சோர்வு, இந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள் வந்து ஆட்படுற மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உணவு கட்டுப்பாடு, அதே நேரத்தில் வந்து மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய தியானம் மற்றும் ஒரு சின்ன ஒரு யோகா, இதெல்லாம் செய்யும்போது ஒரு சரியான முறையான மருத்துவத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இந்த உடல்நலம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாகும். ஏன்னா சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியுங்கிறனால நம்ம உடலும் மனமும் நல்லா இருக்கும்போது இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான வாய்ப்புங்கிறத நம்ம அருமையாக பயன்படுத்தி இருக்கக்கூடிய பழைய கடன்களை எல்லாம் கட்டி வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி ஒரு ஆரோக்கியமான மனநிலையோடு, ஆரோக்கியமான மனநிலை மற்றும் ஆரோக்கியமான உடல்நிலையுடன் ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை நமக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த ஆரோக்கியம் நமக்கு கை கொடுக்கும்.
இந்த மாதத்தை இன்னுமே சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடாக இருக்குன்னு பார்க்கும்போது கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. அதே போல் சனிக்கிழமை தோறும் வெற்றிலை மாலை சாத்தி ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு நீங்கள் செய்ய வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த ரெண்டு வழிபாடுமே தனுசு ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய வழிபாடாக இருக்கும். அதனால் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது தர்மம் தலை காக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இயலாதவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வது பெரிய ஒரு தர்மமாகவும் பரிகாரமாகவும் இருக்கும். நண்பர்களே, இந்த பதிவு ஆகஸ்ட் மாதத்திற்கான மூல நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான பலனாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு பதிவாகவும் ஒரு பாசிட்டிவாக நம்ம லைஃப் கொண்டு போகிறதுக்கு இந்த பதிவு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மூல நட்சத்திரத்தில் நீங்கள் எத்தனாவது பாதம், உங்களுக்கு மனநிலை, உங்கள் பிஸ்னஸ்ஸு, உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.